ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த ஸ்கார்பரோல இருக்கிற முப்பத்தஞ்சு வருஷம் பழமையான Hopper Hut, அதாவது ஆப்ப குடிசை ஈழத்தமிழ் உணவகத்துக்கு நான் போனேன். இவங்க தான்ப்பா கனடாலே முதல் தமிழ் அமர்ந்துண்ணும் உணவகம், அதாவது டைனிங் ரெஸ்டாரண்ட். இங்க வர்றா, இங்கே அளவில்லா வாழை சாப்பாடு இருக்குதா? இன்னைக்கு வாழை சாப்பாட ஒரு வழி பண்ண வேண்டியதுதான். இந்த உணவகத்தோட சிற்றுண்டி சிறப்பா இருக்கும். அதாவது ஸ்நாக்ஸ், பஜ்ஜி, போண்டா, சமோசான்னு செம்மையா இருக்கும். நாம இன்னைக்கு தனியா சாப்பிட போயிருக்கோம். இந்த வாட்டி மங்கைகள் படை சூழ மங்களமா சாப்பிட போனேன். நான் அங்க போனோம் பாருங்க, நம்மள யாருமே கண்டுக்கல. அவங்க பாட்டு அவங்க உலகத்துல பேசிக்கிட்டே இருந்தாங்க. சரி நாமளே போய் ஜோதியில ஐக்கியமாயிரும் அப்படின்னு போய் உட்காந்தேன். உட்காந்த கொஞ்ச நேரத்திலே இந்த சிற்றுண்டியை கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல ஆட்டு சுருளப்பம், அதாவது மட்டன் ரோல். என்னையா இது, பீரங்கி குழாய நாலு துண்டா நறுக்கி வச்ச மாதிரி இவ்வளவு பெருசா இருக்குது. ஆளுக்கு ஒரு சுருளப்பத்தை எடுத்து சுறுசுறுப்பா சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஆனா நம்மள மாதிரி சாப்பிட வருமா? ஒரு உணவை பிரிச்சு ரசிச்சு ருசிச்சு எப்படி சாப்பிடுன்றத நம்ம கிட்ட கிட்ட கத்துங்க. அப்புறம் அந்த ஃபிஷ் பேட்டின்னு ஒண்ணு வச்சாங்க. இது நம்ம ஊர் சோமாசு மாதிரி இருந்தது. அந்த பேட்டியை பக்குவமா பிரிச்சு சாப்பிட்டு பக்காவா இருக்கு அப்படின்னாங்க. அப்புறம் இந்த சைவ வரம்பில்லா வாழை சாப்பாடை கொண்டு வந்தாங்க. ஈழத்தமிழ் உணவை இப்படிதான் பரிமாறுவாங்க. கொஞ்சம் சோறை வச்சு சுத்தி வர பல காய்கறிகள் வைப்பாங்க. குழம்பே இருக்காதுப்பா. நம்மள மாதிரி தனித்தனியா சாப்பிட மாட்டாங்க. எல்லாத்தையும் ஒன்னா குழைச்சி பற்சுவையா ஒரே சுவையா சாப்பிடுவாங்க. இவங்க அந்த ஒரே சுவையோட நகைச்சுவையும் சேர்த்து சாப்பிட்டுருக்காங்க போல இருக்குது. நல்லா இருந்திருக்கு சாப்பாடு. வந்தது பார் நமக்கு வரம்பில்லா வாழல அசைவ சாப்பாடு. இதுல எல்லாம் கருவாடு, ஆடு, மீன், கோழி இது மாதிரி பல உயிரினங்கள் நமக்காக உசுரை கொடுத்து நம்ம இலையில உட்கார்ந்து இருக்குது. அவங்களுக்குலாம் நன்றியை சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சேன். இதுலயும் குழம்பெல்லாம் கிடையாதுப்பா. தொக்கை வந்து சோறுல போட்டு பிசைஞ்சு தொக்கா சாப்பிட்டுக்கலாம். எனக்கு இந்த ஈழத்தமிழ் உணவு மேல என்னைக்குமே ஒரு ஈர்ப்பு இருக்குது. இந்த உணவகத்துல அந்த உணவு நல்லாவும் இருந்தது. என்ன ஒண்ணு, எவ்வளவு சாப்பாடா இருந்தாலும் அடிச்சு தும்சம் பண்ற நம்மளாலே சாப்பிட்டு முடிக்க முடியல, அவ்வளவு சோறு இருந்தது. அப்புறம் ஈழத்தமிழர்கள் மிக பிரபலமான கொத்து ரொட்டி வந்தது. நாம அதை கொத்து பரோட்டா அப்படின்னு சொல்லுவோம். இங்க வரா, இதை சாப்பிடுறதுக்கு இப்படி ஒரு வித்தை இருக்குதா? கொஞ்சமாக எலுமிச்சையை எடுத்து அந்த கொத்து ரொட்டி மேல் தொடுத்து அதற்கு அடுத்து தான் உண்ண வேண்டும் போல இருக்கிறதே. தக்காளி அடுத்த வாட்டி கொத்து ரொட்டி சாப்பிடும்போது கத்துக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்குறான்டா. அந்த கொத்து ரொட்டியோட சுவை அவங்க மனசை கொத்தா எடுத்து போச்சு அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இருந்தது நாங்க. அப்புறம் அந்த பிரியாணியை கொண்டு வந்து வச்சாங்க. இங்க பாருப்பா, பிரியாணி கூட ரம்பாத்தோட சி கோழித்தோட நம்ம மனசு அங்கேயே போகுதே. அது கூடவே இந்த மீன் கட்லெட். இந்த கட்லெட்டுக்கு தமிழ் என்ன தெரியுமா? வணக்கி பதப்படுத்தப்பட்ட இறைச்சி துண்டாம். வேணாம், நம்ம கட்லெட்னே சொல்லுவோம். கடைசியா இந்த உணவகத்துக்கு பேர் போன அந்த உணவு வந்துச்சு. அதாவது ஹாப்பர், தமிழ்ல ஆப்பம்னு சொல்லலாம். பிரியாணியை தோண்டி போட்டாங்கயா ஒரு ஓட்டை, அதுக்குள்ள இருந்தது பாரு ஒரு பெரிய முட்டை. ஏன் இதை ஆச்சரியமா சொல்றேன் அப்படின்னா, இப்பெல்லாம் பிரியாணி கூட முட்டை தர்றதே இல்லப்பா. பிரியாணியை சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னாங்க. ஆப்பத்தை சாப்பிட்டு அம்சமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நானும் அந்த முட்டை ஆப்பத்தையும் கறி தொக்கையும் சாப்பிட்டேன் பாருங்க, கண்ணு கலங்கிருச்சு. அருமையா தான் பறந்தது. பிரியாணி நம்ம ஊர் பிரியாணி மாதிரி இல்லைனாலும் சில இடங்கள்ல பிரியாணி மாதிரியே இருக்காது. இது பரவாயில்ல, நல்லாவே இருந்தது. இவங்க இந்த முப்பத்தஞ்சு வருஷம் ஆண்டு விழா முன்னிட்டு அஞ்சு டாலருக்கு பல உணவுகளை தராங்களாம். கங்கை கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், பாலாஜி நடுவினிலே, ஓ ஈழத்தமிழ் உணவினிலே.